ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இப்போ வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். அதில் முதல் விஷயமே வந்து பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு இஸ்ரேலுடைய அம்மான் அப்படின்னு சொல்லக்கூடிய உளவு பிரிவிலிருந்து ஒரு மூத்த தலைவர் இன்னைக்கு என்ன பண்ணியிருக்காருன்னா ஒரு பேட்டியை சேனல் டுவெண்ட்டி கொடுத்துருக்காரு. இந்த பேட்டி தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆனால் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் இஸ்ரேலுக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்களோ அவங்க கைட்ட போகவே போகாது. அவங்க இதெல்லாம் கேட்கவே மாட்டாங்க. திரும்ப திரும்ப அக்டோபர் ஏழு நடந்ததை பற்றியே பேசிகிட்டு இருப்பாங்க. ஆனால் இவர் இந்த நபர் என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு சேனல் டுவெண்ட்டியில் அதை நீங்கள் போனீங்கன்னா என்ன பண்ணலாம், இஸ்ரேலுடைய ஊடகத்தில் பார்க்கலாம். அதில் தெளிவாக சொல்கிறாரு, அக்டோபர் ஏழு தாக்குதல் வர்றதுக்கு முன்னாடியே சின்வார் அவர்களையும் தைஃப் அவர்களையும் நாங்கள் வந்து அழிக்கிறதுக்கான எல்லா திட்டங்களையும் நாங்கள் போட்டாச்சு. அதை அழிக்கிறதுக்கான எல்லா வேலைகளையும் எங்களால் செய்ய முடிஞ்சிருச்சு. ஆனால் எங்களுக்கு நெத்தன்யா வந்து அதுக்கு அனுமதி கொடுக்கல. நெத்தன்யா ஒரு கோழை. அப்போ அங்கே ஆட்சி செஞ்சுட்டு இருந்தது நெத்தன்யாகு ஆகட்டும், பென்குரியன் ஆகட்டும், ஸ்மோட்ரிச் ஆகட்டும், இவங்கெல்லாம் பயந்துக்கிட்டாங்க. நம்ம தேவையில்லாமல் போய் அவங்கள அடித்தா அவங்க வந்து என்ன பண்ணிடுவாங்க, சண்டைக்கு வந்துருவாங்கன்னு பயந்துட்டு என்ன பண்ணிட்டாங்க, இவங்கெல்லாம் வந்து எங்களுக்கு அனுமதி கொடுக்கல. அந்த ஒரே காரணம் தான் இந்த ஒரு அக்டோபர் ஏழு தாக்குதல் நடந்ததுக்கும் இப்போ போர் நடக்கிறதுக்கும். ஒருவேளை நாங்கள் அப்பவே சின்வார் அவர்களையும் தைஃப் அவர்களையும் வந்து நாங்கள் சொன்ன மாதிரி வந்து அழிச்சிருந்தோம்னா இந்நேரம் போரே வந்திருக்காது அப்படிங்கிறாங்க. இதுல நாம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, நம்மளே பொறுத்தளவுக்கு அக்டோபர் ஏழு இவங்க தாக்குனதுக்கு பிறகுதான் சண்டை வந்துச்சுன்னு நினைக்கிறோம். அப்படிதான் வந்து இந்த இஸ்ரேலை ஆதரிக்கிறவங்களும் நினைச்சிட்டு இருக்காங்க. அது உண்மையே இல்லைன்னு நம்ம ஒரு லட்சம் தடவை சொல்லிட்டாலும் நம்ம கமெண்ட்ல வந்து எதை பத்தி பேசினாலும் அப்புறம் எதுக்கு போய் அக்டோபர் ஏழு நீங்க அடிச்சீங்க, அதனால தானே இப்போ அங்க எத்தனை பேர் குழந்தைகள் இறக்குறாங்க, அதை அடிக்கிறதுக்கு முன்னாடியே உங்களுக்கு அறிவு இருந்திருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நேத்து கூட அந்த மாதிரி ஒரு கமெண்ட்டை நம்ம பார்த்துட்டு தான் வரோம். இப்படியே வந்து புரியாம போடுவாங்க. ஆனா அங்க என்ன நடக்குதுன்னா, தொடர்ச்சியாக உலகத்துக்கு தெரியாம காசா மக்களை அழிச்சிட்டு தான் இருந்தாங்க, காசா தலைவர்களை அழிச்சிட்டு தான் இருந்தாங்க. அதற்கான எல்லா பிளானும் போயிட்டு தான் இருந்துச்சு. அந்த பிளான் எல்லாம் இவங்க தெரியுங்கிறாங்க. காசால இருக்கிறவங்க எங்களுடைய இடத்த ஆக்கிரமிக்கிறதுக்கான அவங்க ஒரு பெரிய திட்டத்தை போட்டிருந்தாங்க. அதை வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த வருஷம் நிறைவேற்றதா இருந்தாங்க. அதற்கான வேலையை இந்த வருஷம் ஆரம்பிக்கிறதா இருந்தாங்க. அதுக்கு முன்னாடி நாங்க சண்டை போட ஆரம்பிச்சிட்டோம். அவங்க ஆரம்பிச்சதுக்கு பிறகு நாங்க சண்டை போட்டா எங்கனால என்ன பண்ண முடியாது, ஒரு பெரிய இராணுவத்தை எதிர்த்து நம்ம என்ன பண்ண முடியாது, இந்த வான் தாக்குதலில எதிர்த்து நம்ம சண்டை போட முடியாது. அதுக்கு பதில் நாம முதல்ல ஆரம்பிச்சிடலாம்னு சொல்லிட்டு தான் நாங்க இந்த தடவை முதல்ல ஆரம்பிச்சோம்னு சொல்லி தான் காசால இருக்கக்கூடிய போராளிகள் சொல்றாங்க. இவங்க தொடர்ச்சியாகவே அங்க வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, காசாவை பிடிக்கிறதுக்கான எல்லா வேலையும் ஏற்பாடு பண்ணிட்டாங்க. அதற்கு அங்க முக்கியமாக இருந்த ரெண்டு தலைவர்கள் சின்வாரையும் தைஃபையும் என்ன பண்ணிடலாம், அழிச்சிட்டு நம்ம காசாவை பிடிச்சிடலாம், அதை இஸ்ரேலோட சேர்த்திடலாம், கிரேட்டர் இஸ்ரேல் அப்படிங்கக்கூடிய கான்செப்டை நம்ம என்ன பண்ணிடலாம், அதை ஃபர்ஸ்ட் நம்ம காசாலேருந்து ஆரம்பிக்கலாம்னு தான் அவங்க ட்ரை பண்ணியிருக்காங்க. அதையெல்லாம் முன்கூட்டியே அறிஞ்சதுக்கு பிறகுதான் இவங்க அடிச்சிருக்காங்க. இவங்க அடிக்காட்டினா கண்டிப்பா அவங்க அடிச்சிருப்பாங்க. கண்டிப்பா எந்த இடத்துலயுமே இப்ப இவங்க எப்படி சொல்றாங்க, இஸ்ரேல் அட்டாக் பண்ணிட்டாங்க, பொதுமக்கள் தாக்கப்பட்டாங்கன்னு சொல்றாங்களோ அதே மாதிரி இஸ்ரேல் ஒருவேளை முதல் அடிச்சிருந்து அங்க பொதுமக்கள் தாக்கப்பட்டிருந்தாலும் அதே மாதிரி என்னது தைஃப் அவர்களாகட்டும் சின்வார் அவர்களாகட்டும் அழிக்கப்பட்டிருந்தா சும்மாலாம் அழிக்கப்பட மாட்டாங்க. அவங்க எந்த இடத்துல எல்லாம் இருக்கிறாங்கன்னு இவங்க ஒரு மாதிரி யூகிச்சுட்டு என்ன பண்ணுவாங்க, பல இடத்துல குண்டு போட்டு தான் அழிப்பாங்க. அப்படி அழிச்சிருந்தா தானா மறுபடியும் போறதா ஆரம்பிக்கும் போகுது.
யார் அடிச்சிருந்தாலும் இன்னொருத்தவங்க தரப்புல இருந்து போர் ஆரம்பிக்கும். ஆனா காசா இந்த தடவை ஆரம்பிச்சதுல என்ன ஒரு பிளஸ்ன்னு பார்க்கும்போது அவர்களுக்கு பிணை கைதிகள் கிடைச்சாங்க. போர் ஆரம்பிச்சதுக்கு பிறகு பிணை கைதிகளை போய் பூந்து தூக்கிட்டு வர முடியாது, அது சாத்தியமே கிடையாது. போர் ஆரம்பிக்காம அசால்ட்டா இருக்கும்போது தான் பிணை கைதிகளை தூக்க முடியும். அந்த ஒரு காரணத்துக்காக தான் அக்டோபர் ஏழு முதல்ல இவங்க தாக்குதலை ஆரம்பிச்சாங்க. ஒருவேளை அக்டோபர் ஏழு அவங்க ஆரம்பிக்காம இருந்திருந்தா ஒரு ரெண்டு மூணு மாசத்துல தானாவே அந்த போர் வந்திருக்கும் அப்படிங்கிறதை காசாவுடைய தலைவர்கள் பல தடவை வந்து என்ன பண்ணிட்டாங்க, இந்த ரெண்டு வருஷத்துல சொல்லிட்டே இருந்தாங்க. அதை இன்னைக்கு சேனல் டுவெண்ட்டில இந்த நபர் அம்மான் அப்படின்னு சொல்லக்கூடிய அவங்களுடைய உளவு பிரிவுடைய ஒரு பெரிய தலைவர், அப்ப வந்து ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி மூத்த தலைவராக இருந்தவர், அவர் வந்து என்ன பண்ணியிருக்காரு இன்னைக்கு சொல்லிட்டு, இது எல்லாத்துக்கும் காரணம் இந்த நெத்தனியா தான், அன்னைக்கே நாங்க சொன்னதை செஞ்சிருந்தோம்னா இந்நேரம் காசாவை பிடிச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நெத்தனியாகுவாகட்டும் அவங்களுடைய மொத்த கட்சி இன்னும் யாரெல்லாம் பொறுப்புல இருக்காங்களோ எல்லாருமே ராஜினாமா செய்யுங்க, உங்களுடைய அலட்சியம் தான் இதுக்கு காரணம்னு சொல்லிட்டு அவர் என்னமோ நியாயமா பேசுற மாதிரி பேசுவாரு. அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, ஏன் இன்னும் நம்ம காசாவை பிடிக்காம இருக்கிறோம், காசால இருந்து ஏன் நம்மளை தாக்குனாங்க அப்படிங்கக்கூடிய ஆதங்கத்துல தான் பேசிட்டு இருக்காரோ தவிர காசாவுக்கு ஆதரவா எதுவுமே அவர் பேசல. ஆனா என்ன சொல்றாருன்னா, இந்த நெத்தனியாலாம் வந்து ராஜினாமா பண்ணு, இப்படி ஒரு கோலத்தனமா இருந்தனாலதான் நமக்கு இப்படி பிரச்சனை வந்துருச்சு அப்படிங்கிறதை வந்து அந்த மனசை வந்து இன்னைக்கு சேனல் டுவெண்ட்டில பேட்டி கொடுத்திருக்காரு. இது இன்னைக்கு பாத்தீங்கன்னா டாக் ஆஃப் the டேவா போய் கொண்டு இருக்குது. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு விஷயத்த அந்த ஆள் சொல்லி வச்சிருக்காரு. நம்மளுடைய இஸ்ரேலுக்குள்ள வந்து அவங்க முதல் நாள் அக்டோபர் ஏழு தாக்குதல் செய்யப்படும் போது ஆயிரத்தி ஐநூறு பேர் கிட்டத்தட்ட இறந்தாங்கன்னு சொல்றாங்க. அதாவது ஆயிரத்தி இரநூறுண்டாங்க, நானூறுண்டாங்க, ஒரு கணக்கு அவங்க சொல்றாங்க, ஆயிரத்தி ஐநூறுக்குள்ள சொல்றாங்க. ஆனா அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த ரெண்டு வருஷத்துக்குள்ள வந்து நிறைய இன்வெஸ்டிகேஷன் பண்ணி இஸ்ரேலுடைய ராணுவமே என்ன பண்ணிட்டாங்க, அதுக்குன்னு ஆளை போட்டு உளவு பிரிவு போட்டு அதுக்குன்னு வந்து பாத்தீங்கன்னா இன்வெஸ்டிகேஷன் டீம் சிஐடிலாம் வந்து போய் பார்த்துட்டு என்ன சொன்னாங்கன்னா, அவங்க வந்தவங்க இங்கிருந்து பிணை கைதியை தூக்கிட்டு போனாங்களோ தவிர யாரையுமே தாக்கல. ஏன்னா அவங்களுக்கு தாக்குறதுனால எந்த ஒரு லாபமும் இல்லை. இஸ்ரேல் ராணுவத்தை மட்டும்தான் அவங்க அட்டாக் பண்ணியிருக்காங்க. ராணுவம் தடுக்க வந்த போது அட்டாக் பண்ணாங்களோ தவிர பொதுமக்கள் யாரையுமே அவங்க தாக்கல. ஆனா ராணுவம் என்ன பண்ணிருக்காங்கன்னா, காசால இருக்கக்கூடிய போராளிகளை சுடுறதா நினைச்சிட்டு கூட்டத்துல யாருன்னே தெரியாம ஒட்டுமொத்தமா கமாண்ட் பாஸ் பண்ணி பொதுமக்களையும் சேர்த்து சுட்டிருக்காங்க. அதனாலதான் பொதுமக்கள் இறந்தாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுடைய சிஐடியுடைய இன்வெஸ்டிகேஷன்ல இருந்தே வந்து என்ன வந்துச்சு, தகவல்லாம் வந்துச்சு. ஆனா இன்னைக்கு கூட அந்த ஆள் என்ன சொல்லிட்டு இருக்கா அப்படின்னா, இத்தனை பேர் இறந்தாங்கல்ல, ஆயிரக்கணக்கான பேர், ஆயிரத்தி ஐநூறு பேர், அது ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஐம்பது பேருன்னு சொல்லிட்டு சளி வாங்கணும். அதாவது காசாக்குள்ள வந்து பொதுமக்களை வந்து ஒருத்தவங்களுக்கு ஐம்பது பேருன்னு சொல்லிட்டு காசால இருக்கக்கூடிய பொதுமக்களை அழிக்கணும், இதுதான் எங்களுடைய டார்கெட்டா நாங்கள் அக்டோபர் ஏழுல வச்சோம் அப்படிங்கிறாங்க. இன்னைக்கு பார்த்தா எழுபத்தையாயிரம் பேர் காசால இறந்துருக்காங்க. நினைச்சு கூட பார்க்க முடியல, எழுபத்தையாயிரம் பேர் இறந்துருக்காங்களாமா. எந்த அளவுக்கு பாருங்க, அந்த எழுபத்தையாயிரம் பேர்த்த வந்து இவங்க எப்படி கணக்கு கட்டுறாங்கன்னா, அந்த ஆயிரத்தி ஐநூறுக்கு இந்த எழுபத்தையாயிரம் சரியா போச்சு, ஒருத்தவங்களுக்கு ஐம்பது பேருங்கிற கணக்குல வந்து அழிச்சிருக்காங்க. அதுக்கு மீறியும் இப்ப அழிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க, இன்னும் அழிச்சு கொண்டே இருக்கிறாங்க. இது எவ்வளவு பெரிய இனப்படுகொலை பாருங்க. ஃபர்ஸ்ட் செஞ்சதே தப்பு, அதுவே இவங்க செஞ்சாங்க அப்படிங்கிறது ப்ரூவ் ஆகல. அதை வந்து என்ன சொல்றாங்கன்னா, ஒருத்தவங்களுக்கு ஐம்பது பேருன்னு சொல்லிட்டு கணக்குல தான் இவங்க அழிச்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதையும், அதனாலதான் போரை நிறுத்துறக்கே இவங்களுக்கு விருப்பம் இல்லை. இவங்களை பொறுத்தளவுக்கு டார்கெட் வந்து பிணைக்கேரியை தூக்கிட்டு வர்றது கிடையாது. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய தலைவர்களை அழிக்கிறது மட்டுமே கிடையாது.
இவங்களை பொறுத்தளவுக்கு அங்க எதுவுமே செய்ய முடியாட்டினாலும் சரி, ஒருத்தவங்களுக்கு ஐம்பது பேருன்னு அழிச்சிட்டா போதும் அப்படிங்கக்கூடிய எண்ணத்துலதான் தொடர்ச்சியா போர் செய்யறாங்க. அதனாலதான் அவங்க வீட்டை இடிக்கிறது, பொதுமக்களை தாக்குறதே செஞ்சுட்டு இருக்காங்க. இல்லாட்டினா இவங்க என்ன பண்ணிருப்பாங்க, ராணுவம் வந்து போராளிகளோட மட்டும் தான் சண்டை போட்டிருப்பாங்க. இதை வந்து இன்னைக்கு காமிச்சிருக்காங்க. இவங்களுடைய மறைமுகமான இலக்கு என்னன்னா பொதுமக்களை அழிக்கிறது. ஒண்ணுக்கு ஐம்பதுங்கக்கூடிய கணக்குல அழிக்கிறது மட்டும்தான் இவங்களுடைய கணக்கோ தவிர வேற எதையுமே அவங்க வந்து இலக்கா வைக்கவும் இல்லை, அதை போய் அவங்க என்ன பண்ண போறதில்ல, அடைய போறதும் இல்லை அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. அடுத்து ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு அமெரிக்கால இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான இஸ்ரேலை சேர்ந்த நபர், அந்த நபர் வந்து பார்த்தீங்கன்னா சைபர் அட்டாக் டீம்ல வந்து முக்கியமான ஆளா இருக்காரு. அவர் வந்து அமெரிக்கால வேலை செஞ்சுட்டு இருக்காரு. இஸ்ரேல்ல இருந்தவர் தான், இஸ்ரேல்ல வேலை செஞ்சுட்டு இருந்தவர் தான். அவர் இப்ப வந்து அமெரிக்கால இருக்காரு, கைது செய்யப்பட்டிருக்காங்க. எதுக்காகனா பாலியல் குற்றத்துக்காக. எந்த பாலியல் குற்றம்னா காசாவுக்காகலாம் கிடையாது, இவங்க அவ்வளோ நல்லவங்களா கிடையாது. அமெரிக்கால இருக்கக்கூடிய பெண்களையே வந்து அவர் பாலியல் குற்றத்துல ஈடுபட்டு வச்சிருக்காரு. பத்தாவதுக்கு இவர் வந்து தவறான முறையில இஸ்ரேலுக்குள்ள இருக்கக்கூடிய பெண்கள்ட்டையும் அமெரிக்காக்குள்ள இருக்கக்கூடிய பெண்கள்ட்டையுமே நடந்திருக்காரு. ஆனா யோசிச்சு பாருங்க, இஸ்ரேலுக்குள்ள இருக்கக்கூடிய அமெரிக்கா கூடிய இருக்கக்கூடிய பெண்களுக்கு இப்படி ஒரு நிலைமைனா, இந்த யூதர்கள் தான் இப்ப காசாக்குள்ள இருக்காங்க. இந்த யூதர்கள்ட்ட தான் வந்து காசா மக்கள் சிறையில இருக்காங்க. அதை தான் வந்து ஐநா என்ன சொல்லுதுன்னா, சிறையில அதிகமான பாலியல் துஷ்பிரயோகம் நடத்தப்படுதுன்னு சொல்றாங்க. இந்த யூதர்களே இப்படிப்பட்டவங்க தான், யாரோ ஒருத்தவங்களை வச்சு நம்ம வந்து சொல்லலை, அவங்களுடைய உயர் அதிகாரிகளே இந்த வேலையை தான் பண்றாங்க, இராணுவமே இதுக்கு தான் ட்ரைன் பண்ணி வச்சிருக்காங்க அப்படிங்கிறது பல இடத்துல வந்து ப்ரூஃப் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு வந்து பார்க்கும்போது ஏற்கனவே ஐநா சொல்லிட்டு இருக்கக்கூடிய நேரத்துல இப்படி ஒரு வழக்கு வந்து பாஞ்சு அமெரிக்காலேயே வந்து என்ன பண்ணியிருக்காங்க, அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இதுவும் இன்னைக்கு சர்வதேசத்தையே வந்து இவங்க எப்படிப்பட்டவங்க அப்படிங்கிறதை புரிய வைக்கிறதுக்கான ஒரு நிகழ்வா நடந்திருக்குது. அடுத்து கடைசியா வந்து பாத்தீங்கன்னா தொடர்ச்சியாக வந்து ட்ரோன்கள் வந்து வச்சு என்ன பண்ணிட்டு இருக்காங்க, கண்காணிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க இஸ்ரேல் வந்து காசா மேல. அப்படிப்பட்ட ஒரு ட்ரோன் இன்னைக்கு வந்து வடக்கு காசால என்ன பண்ணியிருக்காங்க, அப்படியே தரையிறக்கி இருக்காங்க. தொடர்ச்சியாக இந்த மாதிரியான தரையிறக்குதல் வேலையும் வந்து காசால இருக்கக்கூடிய போராளிகள் செஞ்சுட்டு இருக்காங்க. அந்த ட்ரோன் எடுத்துட்டு போய் அப்படியே வந்து இஸ்ரேலுக்கு எதிராக அதை வச்சே என்ன பண்ணியிருந்தாங்க, ஒரு தடவை என்ன பண்ணியிருந்தாங்க, ஆக்டிவேட் பண்ணி பார்த்து அவங்க எங்க இருக்காங்கன்னு தெரிஞ்செல்லாம் தாக்குதல் நடத்தியிருந்தாங்க. இந்த மாதிரி நிறைய ட்ரோன்கள் வந்து இறக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா அப்படியே வந்து டேமேஜ் ஆகாம ஒரு பதினெட்டு ட்ரோன்கள்லாம் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா தரையிறக்கியிருந்தாங்க. ஒவ்வொன்றும் பாத்தீங்கன்னா அதிகமான மில்லியன் அளவுக்கான செலவுகளை செஞ்சுதான் அமெரிக்காட்டிருந்து இவங்க வாங்கியிருக்காங்க. அவ்வளோ விலை உயர்ந்த ட்ரோன்களை கூட என்ன பண்ணிடுறாங்க, காசால இருக்கக்கூடிய போராளிகள் கீழேருந்து ஹேக் பண்ணி தரையிறக்கியிருக்காங்க. இதெல்லாம் தான் இன்னைக்கு வந்த முக்கியமான தகவல். நம்ம அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.